இப்போ நிறைய பேர் சொல்கிறத நம்ம பார்க்குறோம். வெற்றிலை கொடி வாங்கி வைங்க, வெற்றிலை கொடியை வளங்க, இந்த செடியை வாங்கி வைங்க, அந்த செடியை வாங்கி வைங்க, இதெல்லாம் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டில் பணமாக கொட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. செய்தும் பார்க்குறோம், ஆனால் எதுவும் நடக்க மாட்டேங்குது சார். அப்படின்னா என்ன செடிகள் தான் வாங்கி வைக்கிறது, என்ன மரங்கள் தான் வைக்கிறது? ம்
வேங்கைன்னு சொல்லுவாங்க, நல்ல பெரிய மரம் அது, முருகனுக்கு உகந்த மரம். அந்த மாதிரி பெரிய மரங்கள் வைக்கலாம். முடியலைன்னா வேம்பு வைக்கலாம்.
ம்
இந்த மரங்கள் தென்னை இது மாதிரி அந்த மரங்கள் வந்து வலுவான மரங்கள் வந்து வீட்டை வந்து அடர்த்தியாக தெற்கு பார்த்த வீடுகளில் தெற்கு வந்து அதிக காலி இடம் இருந்தனாக்கா கண்டிப்பாக வைக்கலாம்.
ம் ம்
அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பூஞ்செடிகள் இந்த மாதிரி வந்து வெயிட் இல்லாமல் கிழக்கு வடக்கு திசையில் வீட்டுக்கு வடக்கு கிழக்கெல்லாம் வச்சுக்கலாம்.
ம் வச்சுக்கலாம்.
தெற்கு மேற்கு பார்த்திங்கன்னா வலுவான மரங்கள் நீங்கள் வந்து பெருசாக வளர்த்தலாம்.
ம்.
இடம் அதிகமாக இருந்ததுனாக்கா கண்டிப்பாக மரங்கள் வைங்க, வருமானத்தை அதிகம் கொடுக்கும்.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எப்போவுமே நம்ம வீட்டை சுற்றி மரங்கள் இருந்தால் அதுலேருந்து வெளிவர ஆக்சிஜனால் நம்மளுடைய ஆரோக்கியம் ரொம்பவே நல்லாயிருக்கும், சுவாசம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு பெரியவங்க எப்போவுமே சொல்லி கேட்டிருக்கோம். மரத்துக்கிட்ட வந்து மரத்தை சுற்றுறதெல்லாம் நம்ம வந்து வழக்கமாகவே வச்சுருக்கோம் இல்லையா? அரச மரத்தை சுற்றுறது, மரத்துக்கு வந்து பூஜை பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நிறைய வழக்கமாக வச்சுருக்கோம். இது எல்லாமே ஒரு தலைமுறையிலேருந்து அடுத்த தலைமுறைக்கு சொல்லி சொல்லி கேட்டு நம்ம வந்து அதை பின்பற்றிட்டு இருக்கோம். இப்போ எல்லாரும் பின்பற்றுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை. ஆனால் ஒரு சில விஷயங்களை நம்ம எல்லாருமே செய்கிறோம். ஒரு வீடுன்னு இருந்ததுன்னா ஏதாவது ஒரு செடி வாங்கி வைக்கிறோம், ஒரு மரம் வாங்கி வைக்கிறோம். கொஞ்சம் வீட்டை சுற்றி இடம் இருந்ததுன்னா சுற்றி தான் இருக்கட்டுமே செடி அப்படின்னு சொல்லிட்டு குரோட்டன்ஸ் மாதிரியான நிறைய தாவரங்களை வந்து நிறைய பேர் வாங்கி வைக்கிறத நம்ம பார்க்குறோம். வாஸ்துப்படி என்ன மாதிரியான செடிகளை வீட்டில் வாங்கி வச்சா நல்லது? ஒரு இடத்துல ஒரு மரம் வைக்கிறோன்னா எந்த மூலையில், தென்கிழக்கா வடமேற்கா அப்படிங்கிறத பார்த்து வைக்கிறதன் மூலமாக வீட்டுக்கும் எப்படி நல்லது கிடைக்கும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செயல்படுத்துறதன் மூலமாக நாமளும் நல்ல சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா கட்டாயமாக இந்த கேள்விகளுக்கான விளக்கங்கள் நமக்கு தேவைப்படுது. இது குறித்த விளக்கங்கள் தரதுக்காகவே நீதியரசரால் வாஸ்து ஞானி என்று அழைக்கப்பட்ட வாஸ்து ராமு அவர்கள் நம்ம அரங்கத்தில் இணைந்திருக்காங்க. சாரை வரவேற்கலாம். வணக்கம் சார். சார், எப்போவுமே வந்து செடிகள் வீட்டை சுற்றி இருக்கிறது நல்லது அப்படின்றத வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அறிவியல் பூர்வமாகவுமே நம்மளுக்கு வந்து அது நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்குது. இப்போ நிறைய பேர் சொல்கிறத நம்ம பார்க்குறோம். வெற்றிலை கொடி வாங்கி வைங்க, வெற்றிலை கொடியை வளங்க, இந்த செடியை வாங்கி வைங்க, அந்த செடியை வாங்கி வைங்க, இதெல்லாம் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டில் பணமாக கொட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. செய்தும் பார்க்குறோம், ஆனால் எதுவும் நடக்க மாட்டேங்குது சார். அப்படின்னா என்ன செடிகள் தான் வாங்கி வைக்கிறது, என்ன மரங்கள் தான் வைக்கிறது? இப்போ எனக்கு வீட்டை சுற்றி இடம் இருக்குது அப்படின்னா என்ன மரங்கள் வைக்கலாம்? நான் எனக்கு வீட்டை சுற்றி இடம் இல்லை, வெறும் பால்கனி தான் இருக்குது அப்படின்னா அங்கே என்ன செய்யலாம்?
இப்போ பொதுவாக வந்து தெற்கு பார்த்த வீடுகளுக்கு தெற்கு வந்து பொதுவாக காலி அதிகமாக இருக்கக்கூடாது, காலி இடங்கள் அதிகமாக இருக்கக்கூடாது.
ம் ஆ
அதை குறைக்கிறதுக்காக மரங்கள் வந்து வலுவான மரங்கள், பெரிய பெரிய மரங்கள்லாம் கூட வைக்கலாம்.
ம்
வேங்கைன்னு சொல்லுவாங்க, நல்ல பெரிய மரம், அது முருகனுக்கு உகந்த மரம். அந்த மாதிரி பெரிய மரங்கள் வைக்கலாம். முடியலைன்னா வேம்பு வைக்கலாம்.
ம்
இந்த மரங்கள் தென்னை இது மாதிரி அந்த மரங்கள் வந்து வலுவான மரங்கள் வந்து வீட்டை வந்து அடர்த்தியாக தெற்கு பார்த்த வீடுகளில் தெற்கு வந்து அதிக காலி இடம் இருந்தனாக்கா கண்டிப்பாக வைக்கலாம்.
ம் ம்
அதிகமாக நெருக்கமாக வச்சாங்கன்னா அவங்களுக்கு வருமானத்தை கொடுக்கும்.
ம்
அதிகமாக நெருக்கமாக மரங்கள் வந்து அடர்த்தியாக இருந்தால் வீடே தெரியாத அளவுக்கு இருந்தாலும் அந்த வீட்டில் நல்ல வருமானம் இருக்கும் தெற்கு பார்த்த வீடுகளுக்கு.
ம்
இப்போ கிழக்கு பார்த்த வீடுகளுக்கு முன்னாடி மரங்களே வைக்க முடியாது. அது முன்னாடி வந்து அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வடகிழக்கு வந்து சரிவாக இருக்கணும், வெயிட் இருக்கக்கூடாது, பாரம் இருக்கக்கூடாதுங்கிறதுனால செடி கொடிகள் வேணால் வைக்கலாம்.
ம் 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 ம்
அது இந்த பிளான்ட்டு அந்த பிளான்ட்டு அது மாதிரி எதுவும் பழைய நூல்களில் கூட எதுவும் குறிப்பு இல்லை.
கிடையாது. ம் ம்
அதனால் செடி கொடிகள் நம்ம உணவுக்கு தேவையான செடி கொடி இருக்கலாம், அல்லது பூக்கள் இந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம்.
ம்
வெயிட் இல்லாமல் மரங்கள் வந்து வச்சுக்கலாம்.
ம்
பொதுவாக வந்து துளசி பார்த்திங்கன்னா இடமே இல்லை, நான் என்ன பண்ணுறேன்னு ஒரு கேள்வி கேட்டீங்க.
ம்
இடமே இல்லாதவங்க அந்த பால்கனியில் சின்ன துளசி வச்சுருங்க, தொந்தரவு இருக்காது. அது வந்து ஊழ்வினையை போக்குகின்ற
ம்
ஒரு விஷயமாக துளசி இருக்குது. துளசி பார்த்திங்கனாக்கா பத்ம புராணத்துலேயே வந்து நிறைய செய்திகள் துளசியை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. நோய் நொடி வராது, ஒரு அகால மரணம் ஏற்படாது.
ம் ம்
துளசி தீர்த்தங்கிறது இறந்து போன பிறகு கூட நம்ம கொடுக்கக்கூடிய விஷயம் அது. துளசி எப்பெல்லாம் வந்து இறந்துருமோ நோய் நொடிகள் இல்லாமல் இருக்கலாம். அதனுடைய காற்று வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் சொல்கிறேன்.
ம்
அந்த பத்ம புராணத்தில் சொல்கிறேன், நான் செய்திகளை தான் சொல்கிறேன்.
ம்
அதனால் மற்றபடி வேறு பிளான்ட்டை பற்றியோ வேறு எதுவும் வந்து பல்வேறு நூல்களில் பற்றியும் அந்த இப்போ உள்ள பிளான்ட்டு மணி பிளான்ட்டு இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க, அது எதுவுமே வந்து குறிப்பில்லை.
ம் ம்
இப்போது வாஸ்துல பார்த்திங்கன்னா சைனீஸு, தாய்லாந்து, சிங்கப்பூர் இதுக்கும் நம்ம வாஸ்துக்குமே சில விஷயங்கள் தொடர்பு உண்டு.
ம் ம்
ஆனால் இந்த இப்போ மணி சில இடங்களில் கட்டியிருப்பாங்க, மணி அடிச்சிக்கிட்டு இருக்கோம். இது காற்றுக்கும் அந்த காற்றினுடைய ஆற்றல் வந்து ஒரு அந்த சைனீஸ் வாஸ்துக்கு தொடர்பு உண்டு.
ம் ம்
நம்மளை பொறுத்த வரைக்கும் வந்து நீர், நிலம், நெருப்பு, காற்று இந்த அஞ்சுக்குமே முக்கியத்துவம் கொடுப்போம். அவங்க பார்த்தீங்கன்னாக்கா நீர், காற்று இது வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதனால தான் மணி அடிக்கிறது அந்த ஓசைக்காகவும், அடுத்து மீன் தொட்டி வளர்க்குறது இந்த ஒரு நீருக்காகவும், இது ரெண்டுமே வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ஆமா ஆ ம் ம்
சில விஷயங்களை வந்து சைனீஸ் வாஸ்துவாக இருந்தாலும் சரி, அல்லது தாய்லாந்து, சிங்கப்பூர் சில நாடுகள் வந்து பார்த்திங்கனாக்கா ஒற்றுமை இருக்கும். அது என்னென்ன ஒற்றுமைனாக்கா, இறப்பு அப்படின்னாக்கா அங்கேயும் கருப்பு உடுத்துவாங்க, இங்கேயும் கருப்பு உடுத்துவாங்க.
ம் ம் ம்
அப்புறம் இரண்டு வலுவான கட்டிடங்களுக்கு நடுவில் வந்து சின்ன கட்டிடம் இருக்கக்கூடாது. பக்கத்து பக்கத்தில் ரெண்டு வலுவாக உயரமாக இருக்கும், நடுவில் வந்து உள்ள கட்டிடம் வந்து தாழ்ந்து இருந்தனாக்கா அவங்க தாழ்ந்து போவாங்க அப்படிங்கிற கருத்து வந்து இந்த நாடுகளுக்கு எல்லாமே பொதுவாக இருக்கும்.
ம். பொதுவாக இருக்கும். ஆ.
அது மாதிரி சில விஷயங்கள் வந்து முரண்பட்டிருக்கும். அவங்க மீன் தொட்டி அங்கே வைக்கிறாங்கன்னு நாம் வச்சாலும் மீனை வேணால் அழகாக பார்த்துக்குங்க, ஆனால் இதனால் ஒரு ரிசல்ட்டுங்கிறது இல்லை.
இல்லை. ம் ம்
அது பழைய நமக்கு ரெஃபரன்ஸே வந்து பழைய நூல்கள் தான்.
ம் ம்.
அதில் எதுவும் நம்ம குறிப்பு இல்லைனாலே அதை நம்ம எடுத்துக்க வேணாம்.
எடுத்துக்கிறது இல்லை.
அதே மாதிரி மணி பிளான்ட் அழகுக்கு வச்சுக்கிங்க, பட் அதனால் மணி வருதா அப்படிங்கிறது நீங்கள் தான் உறுதி பண்ணிக்கணும்.
ம் ம் ம்
அதனால் அதில் எதுவும் பழைய நூல்கள் தான் நம்ம சொல்கிறோம், அதனுடைய ரெஃபரன்ஸ் தான் நம்ம எடுத்துக்கலாம் ஒழிய இதை வந்து இப்போ வந்து புகுத்தல் வந்து நம்ம எடுத்துக்க வேணாம், அழகுக்கு வேணால் வச்சுக்கலாம். மற்றபடி செடி கொடிகள் வந்து வடக்கு கிழக்கு இதில் வந்து நமக்கு தேவையான செடி கொடிகள் வச்சுக்கலாம், காய்கறிகள் வச்சுக்கலாம்.
ம் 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 ம்
அடுத்து பார்த்திங்கனாக்கா பூஞ்செடிகள் இந்த மாதிரி வந்து வெயிட் இல்லாமல் கிழக்கு வடக்கு திசையில் வீட்டுக்கு வடக்கு கிழக்கெல்லாம் வச்சுக்கலாம்.
ம். வச்சுக்கலாம்.
தெற்கு மேற்கு பார்த்திங்கன்னா வலுவான மரங்கள் நீங்கள் வந்து பெருசாக வளர்த்தலாம்.
ம்.
இடம் அதிகமாக இருந்ததுனாக்கா கண்டிப்பாக மரங்கள் வைங்க, வருமானத்தை அதிகம் கொடுக்கும்.
அதிகப்படுத்தும்.
அதனால் வந்து வலுவான மரங்கள், பெரிய பெரிய மரங்கள், வீடே தெரியாத அளவுக்கு கூட நம்ம மேற்கு பார்த்த வீடுகளில் வீடே தெரியாமல் மரங்கள் வச்சுக்கலாம்.
ம் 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 ம்.
அதே மாதிரி தெற்கு பார்த்த வீடுகளுக்கும் மரங்கள் வீடே தெரியாத அளவுக்கு மரங்கள் வச்சுக்கலாம், இடம் இருந்துனாக்கா.
இடம் இருந்ததுன்னா.
அப்படி முடியல, வைக்க முடியல அப்படின்னா காம்பவுண்டை பெருசாக போட்டுடலாம், நல்லா உயர்த்தி கட்டிடலாம்.
ஆ.
மேற்கு பார்த்த வீடுகளும் காம்பவுண்ட் நல்லா உயர்த்தி கட்டிடலாம்.
ம் ம் ம்.
கிழக்கு வடக்கு வந்து காம்பவுண்ட் தாழ்த்தி கட்டிடலாம், வீடு அழகாக வெளியே தெரியலாம். இந்த வீடெல்லாம் தெரியாமல் இருக்கலாம்.
ஓ, சரி சரி. ஆ.
கிழக்கு தெற்கு பார்த்த வீடுகள் வெளியே தெரிய வேணாம், காம்பவுண்ட் மட்டும் தெரிஞ்சால் போதும். மேற்கு பார்த்த வீடுகளும் வந்து காம்பவுண்ட் மட்டும் பெருசாக தெரிஞ்சால் போதும்.
ம் ம்.
இதெல்லாம் வந்து வருமானத்தை கொடுக்கும்.
மேற்கு பார்த்து விடு.
சரி சரி
ஆ, அழகாக வந்து சொன்னீங்க, பிரித்து எப்படி வந்து நம்ம எந்த இடத்துல அடர்த்தியான மரங்கள் வைக்கணும்னு.
சரி, மரங்கள் வைக்கலாம். ஆமாம்.
இப்போது மேற்கு பார்த்து வைக்கும்போது நல்ல பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக தென்மேற்குல நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. வடமேற்குல மரங்கள் வைக்கலாமா? அந்த இடத்துல எந்த மாதிரியான செடிகள் இல்லை மரங்கள் வைக்கலாம், இல்லை வைக்கவே கூடாதா?
இல்லை, வடமேற்குங்கிறது வெயிட்டு ஏறக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம்
அதிக பாரம் வந்து தெற்கு தென்மேற்கு இந்த திசைகள் வந்து இருக்கலாம்.
ம்
அந்த வடமேற்கு வந்து வெயிட்டு ஏறிச்சுன்னா அது பலன் வந்து தவறான பலன் இருக்கும்.
ம் ம்
வடமேற்கில் ஒரு மரம் இருந்ததுனாக்கா வருமானத்தை குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அதனால் அங்கே மரங்கள் எடுத்துடுறது நல்லது.
ம் ம்
இப்போது எடுங்கன்னு நான் சொல்லும்போது சில விஷயங்கள் எனக்கே பாதிப்பு வரும். ஒரு மரத்தை வந்து எடுக்க சொல்கிறதே தவறு.
ம் ம் ம். தவறு. ம் ம்
அது பார்த்திங்கன்னா குறிப்பாக வந்து தென்னை மரம் எடுக்க சொல்லக்கூடாது.
ம் ம்
அதே மாதிரி மகாலட்சுமிக்குரிய அந்த மாமரமும் எடுக்க சொல்லக்கூடாது.
ம் ம்.
சப்போஸ் இதை எடுக்க வேண்டிய வேம்பு அது மாதிரி எடுக்கக்கூடாது.
சூழ்நிலை.
இது மாதிரி எடுக்கிறோம் அப்படின்னாக்கா நாம் வந்து அதுக்கு பதில் ஒரு 10 மரங்கள் வச்சுட்டு எடுக்கலாம்.
ம்
அன்றைய தேதியில் ஒரு மாங்கன்று ஒரு 10 கன்று வச்சுட்டு வாங்கணும், அல்லது தென்னை அது மாதிரி வச்சுட்டு எடுக்கலாம்.
ம் எடுக்கலாம்.
ஆனால் நேரடியாக நாம் எடுத்து சொல்கிறதும் தோஷம் உண்டு, அது எடுக்கிறவங்களுக்கும் அந்த தோஷம் உண்டு.
ம் ஆ ஆ ஆ நிச்சயமா வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எடுக்கணும்.
அதனால் ஆமாம், வச்சுட்டு எடுக்கலாம்.
மாமரம் அப்படின்னு சொல்லும் போதே லக்ஷ்மியோட அம்சமா சொல்றாங்க.
ம் ஆமாம் சொல்லுங்கள்.
வீட்டில் மாமரத்தை எந்த திசையில நம்ம வளர்க்கலாம்?
இப்போ தெற்கு தென்மேற்கு மூலையில் கண்டிப்பாக இருக்கலாம். அதனுடைய வேர் வந்து வெடிக்கும், அதனால் தூரமாக இருக்கிறது நல்லது.
ம் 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 ம்
வீட்டு சுவர் பாதிக்காத அளவுக்கு நாம் வச்சுக்கலாம்.
தென்மேற்கு.
தென்மேற்கு நல்லது.
ம்
பொதுவாக மாவிலைகள்லாம் வந்து செவ்வாய் வெள்ளி தினமுமே கூட அது வந்து அருகாலில் கட்டுவாங்க.
ம்
அதனால் மகாலட்சுமிக்குரியது அந்த கண்டிப்பாக வந்து இருக்கலாம்.
ம்
அது ஒன்றும் தவறில்லை.
அந்த இடங்கள்ல இருக்கலாம்.
இருக்கலாம். ம்
இப்போ வீட்டுக்குள்ளேயே சின்ன சின்ன மரங்கள் வளர்க்கலாம்னு போன்சாய் டைப் மரங்கள்லாம் வந்து வீட்டுக்குள்ளேயே வைக்கிறாங்களே.
ஓ சரி சரி சரி.
ஏன்னா இப்போ வந்து அறிவியல் ரீதியாக வந்து அதில் வந்து ஆக்சிஜன் நல்லா வெளிப்படுது, உங்கள் வீட்டை சுத்தப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு போன்சாய் டைப் மரங்கள் வீட்டோட வரவேற்பறையிலேயே வந்து வைக்கிறாங்களே, அதெல்லாம் வைக்கலாமா?
ம் சரி. ஓ
ஒருவேளை அந்த மரங்களுக்கும் பாரம் அப்படிங்கிறது இருக்கா? வாஸ்துப்படி அதெல்லாம் சரியா?
இல்லை, போன்சாய் மரங்கிறது ஒரு வெயிட் இல்லாத மரம் தான் அது.
ம்
அது இருந்தாலும் அதுக்கும் நம்ம வாஸ்துக்கும் தொடர்பு இருக்காங்கிறது இல்லை.
ம் ம் ம்
மூங்கிலை விட எந்த காற்றும் அதிகம் நம்ம கொடுக்கல. அதனால் மூங்கில் இருக்கலாம். தெற்கு தென்மேற்கில் மூங்கில்கள் இருக்கலாம். அவங்க நிலங்கள் அதிகமாக இருந்து இடங்கள் அதிகமாக தெற்கு மேற்கில் இருந்தனாக்கா தென்மேற்கில் இருந்தனாக்கா மூங்கில் அதிகமாக இருக்கலாம்.
ம்
அதுதான் அதிகமான காற்று தருவதாக அறிவியல் சார்ந்த உண்மையாகவும் இருக்குது.
ம் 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 ம்
அதனால் இதை விட அது காற்று அதிகம். அதனால் மூங்கில் இருக்கிறது நல்லது.
மூங்கில் மூங்கில் இருக்கிறது நல்லது.
நல்லது. சரி,
போன்சாய் மரங்கள் அதே மாதிரி குரோட்டன்ஸ் அந்த மாதிரி வேறு ஒரு கல்ச்சரை தான் நம்ம அடாப்ட் பண்ணிட்டு அந்த மாதிரி அழகுக்கு தான் நம்ம வைக்கிறோம்.
நல்லது. ஆமாம்,
கொஞ்சம் ஆன்மீக ரீதியாகவும் சரி, வாஸ்து ரீதியாகவும் சரி, எந்தெந்த இடங்கள்ல என்னென்ன மரங்கள் வைக்கலாங்கிறத ரொம்ப அழகாக சொன்னீங்க. குறிப்பாக இந்த மரங்களை வீட்டில் வைக்கிறதன் மூலமாக நிச்சயமாக நம்மளுடைய Aanmiga Ula நேயர்களும் பலன் பெறுவாங்க அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை.
சரி சரி.
நன்றிகள் பல சார்.
நன்றி, வணக்கம்.